இந்த உலகத்துல என்னதான் கட்டுப்பாடுகள் வந்தாலும் இந்த மாதிரி வீடியோக்களுக்கு மட்டும் இணையதளங்கள்ல எப்போதும் குறைவே இல்லைன்னு சொல்லலாம். பெண்களின் ஆபாச காட்சிகள், குளியலறை காட்சிகள், லாட்ஜ்ல மறைமுகமா வெப் கேமராக்களை வச்சு உடை மாற்றுறது உள்ளிட்ட வீடியோக்களை எடுத்து சமூக வலைதளங்கள்ல இணையதளங்கள் மூலமா கசிய விட்டு இளைஞர்களை வசப்படுத்துறது தொடர்கதையா தான் இருக்குது. இந்த சம்பவங்களால ஏராளமான பெண்கள் சிக்கிறதும் இந்த ஆபாச வீடியோக்களால இளைஞர்கள் பட்டாளம் தவறான வழிக்கு வித்துடுது. இதனால டெல்லி உள்ளிட்ட வட இந்தியால பாலியல் வன்முறைகள் போன்ற சம்பவங்கள்ல இளைஞர்கள் ஈடுபடுவது அரங்கேறி இருக்கு. இந்த நிலையில வெப் கேமரா, பென் டைப் கேமராவெல்லாம் கண்டுபிடிச்சிருந்தால இப்போ புதுசா ஸ்க்ரூ டைப்ல புதிய வெப் கேமராவை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால லாட்ஜ், தியேட்டர், மால்ஸ் இந்த மாதிரி பொது இடங்களுக்கு போகும்போது பெண்கள் ரொம்பவே உஷாராகவும் விழிப்புணர்வும் இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஒருவேளை இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப்ல கேமராஸ் பாத்தீங்கன்னா உடனே காவல்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. இந்த மாதிரி தவறான செயல்பாடுகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே தான் இருக்குது. இதுக்கு பெண்களாகிய நம்ம தான் உஷாரா இருந்துக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.